ஏன்னா எனக்கு வந்து வயசாகிடுச்சு. நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போனோமா, நம்ம வந்து வயசாகி போச்சுன்னு நம்மளுக்கு வேலை தரத்துக்கு மெட்டுவாங்க. இப்போ இதா கட்டணும்னா இன்றைக்கி 1000 ரூபா தேவைப்படுதா, இப்போ வந்து கட்டணும்னா போடணுன்னா ஒரு இடத்துல போட்டோன்னா 1000 ரூபா வந்ததா புறப்பட்டுருவேன். ஒரு நாளைக்கு 2000 7000 கூட விற்றுக்குறேங்க ரோட்டில். அதே மாதிரி எங்கே தான் கடை போடணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. நான் எங்கே வேணுமாலும் போய் போடுவேன். எவத்துக்குள்ள மரம் எனக்கு இருக்கணும். மரம் இருந்துச்சுன்னா நான் அது இல்லாத நான் சும்மா போய் போட்டுக்கிட்டு அதை மட்டும் விற்கிது விற்கலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, போகிறப்பயே 600 700 ரூவா வேலையை கொண்டு போவேன். அவத்துக்குள்ளேயே உட்காந்து வேலையை செய்வேன். விற்கலைன்னா கூட கவலைப்பட்டுக்க மாட்டேன். நான் கொண்டு போனது 700 ரூபா வேலை கொண்டு போய்க்கிறேன். அதனால் எனக்கு வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். நான் யார்கிட்டையும் இது பண்ணிக்க மாட்டேன். என் பாட்டுக்கு எனக்கு தேவை நெவுள். யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. யார்கிட்டையும் நான் சண்டைக்கும் போக மாட்டேன். யாரும் இப்போ நிறைய இடத்துல போனால் போடக்கூடாது போடக்கூடாது, ஏன் இடம் உன் இடம் அப்படின்னு ஒரே சண்டை. எனக்கு அந்த மாதிரி எனக்கு தேவையில்லை. எங்கேயுமே விற்றாலும் சரி விற்கலனாலும் சரி, ஒரு மரம் இருந்துச்சுன்னா போதும், அந்த மரத்துக்கடியில் போய் போட்டுருவேன்.